ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கிடைக்கும் கிடைக்காத, நடக்கும் நடக்காத விஷயங்களுக்கு நடுவில்தான் உன் வாழ்வின் தேடல் எதிர்நோக்கி இருக்கும். நீ ஆசைப்பட்டு விரும்பிய விஷயங்கள் கிடைத்த நடந்த எல்லாம் உனக்கு திருப்தி கொடுக்கும், மகிழ்ச்சியை தரும். உனக்கு எதிர்மறையான கிடைக்காத நடக்காத விஷயங்கள் அவைகள் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கலாம். ஆனால் அவைகள் தரும் பாடங்களும் பகுத்தறிவும் நடக்கும் விஷயங்களை முதிர்ந்த அறிவு திறனோடு ஏற்றுக்கொள்ளுதல் என எல்லா வகை முன்னேற்றத்திற்கான வழிகளை வகிக்கும். உன்னிடம் ஒன்று இருக்குமானால் அதை பெற நீ சிறிதாகவோ பெரிதாகவோ ஒன்றை இழந்து இருப்பாய். ஒன்றை அழுத்தி அதனை புதுப்பித்து தான் இன்னொரு விஷயம் கிடைக்கும். இரண்டும் கிடைப்பதோ அல்லது ஒன்றை இழக்காமல் இன்னொரு விஷயம் கிடைப்பது சாத்தியமன்று. ஒரு பூ பூக்கிறது என்றால் மறுநாள் அது காய்ந்து போகும். அந்த இடத்தில் வேறு ஒரு மொட்டு முளைக்காமலா போகும்? முளைக்கும் அல்லவா? அதை போலவே தான் வாழ்க்கையில் இழந்தவை என ஒன்று இருந்தால் பெறுபவை என ஒரு காலமும் வரும். அதற்கு பொறுமை காத்திரு. கிடைப்பது அதிசயமல்ல. ஆனால் கிடைக்காத போது உன்னை நீ எப்படி எதிர்நோக்கி சமாளிக்கிறாய் என்பதை பொறுத்தே உனக்கு கிடைக்கும் விஷயங்கள் அதிசயமாகும். இனி வரப்போகும் காலம் உனக்கு ஜெயத்தை மட்டுமே கொடுக்கப் போகிறது. சந்தோஷமாக இருப்பாய். இனி காலமெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும். உன் குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து போகும். நடந்ததை நினைத்து வருந்தி கொண்டிருக்காமல் என் பாதங்களை நமஸ்கரித்துவிட்டு உன் கடமைகளை செய். உனக்கு நல்லதை மட்டுமே நான் நடத்துவேன். எனது ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. எனது பார்வையில்தான் நீ இருக்கிறாய். என் வார்த்தைகளில் நம்பிக்கை வை. எதை நீ தேடினாயோ அது உன்னை தேடி வரும். படைத்தவனுக்கு தெரியும் உன்னால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. தளராதே, இந்த சாயப்பா உன்னை என்றும் கைவிடவே மாட்டார். நீ பட்ட துன்பத்தை விட பல மடங்கு சந்தோஷத்தை இந்த சாயப்பா நான் உனக்கு தருவேன். எல்லாம் நல்லதே நடக்கும். நீ போகும் பாதையில் வேதனை, ஏமாற்றம், துரோகம் எல்லாம் சூழ்ந்துதான் இருக்கும். இதனால் உனக்கு பயம், கலக்கங்கள் வரும். ஆனால் நீ எதற்காகவும் கவலைப்படாதே. தைரியத்தோடு உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும். ஆனால் நீ உன்னுடைய நற்பண்புகளிலிருந்து ஒரு நாளும் தவறக்கூடாது. அதுவே உன் லட்சியங்களை அடைய வைக்கும். உனக்கு எது நிர்ணயிக்கப்பட்டதோ அது உன்னிடத்தில் நிச்சயமாக வந்து சேரும். செய்து கொண்டு இருக்கும் நற்பணி எதுவாக இருப்பினும் இதையெல்லாம் செய்து என்ன பயன், நான் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று நினைத்து அதிலிருந்து நீயாக விலக நினைக்காதே. அந்த நற்செயல்களே உன் கர்ம வினைகளை சமநிலைப்படுத்தும்.
நடந்து முடிந்த சம்பவங்களை நினைத்து நீயே உன்னை குழப்பிக் கொள்ளாதே. நிதானமாக யோசித்து செயல்படு. உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகு. உனது கர்ம பலன்கள் அனைத்தும் படிப்படியாக உன்னை விட்டு விலகிவிடும். விரும்பிய வாழ்க்கையை வாழ்வாய். அதுவரை பொறுமையாக நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய வாழ்வில் நீ நிச்சயம் வெற்றியடைவாய். நீ என் அருளும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். பதற்றப்படாதே, பயப்படாதே. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். உனக்கானது உனக்கு கிடைத்தே தீரும். இந்த சாயியின் ஆசி எப்போதும் உனக்கு உண்டு. இப்போது நிம்மதியாக இரு. உனக்கு நல்ல காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. நம்பிக்கையை இழந்து விடாதே. உன் வாழ்க்கை களை கட்டப் போகிறது. என் வாக்கு பொய்யாகாது. நல்லதே நடக்கும். காலமும் சுற்றியுள்ள மனிதர்களும் உன்னை கஷ்டப்படுத்தும் நேரங்களில் வீழ்ந்து போகாதே. உமக்கென்ன விடியல் வரும். உம்மை புரிந்து கொள்ளும் நேரம் வரும். உன் மனதின் நம்பிக்கையாய் நான் இருப்பேன். நீ கேட்காமலேயே எத்தனை இன்பங்களை அள்ளித்தந்த நான் நீ கேட்கும் சிலவற்றை தருவதில்லை. உனக்கு எது எப்போது தர வேண்டும் என்று நான் நன்கு அறிவேன். நேரம் பார்த்து நான் தருவேன். அதுதான் உனக்கு சிறந்ததாக இருக்கும் என்று ஏற்று நீ வாழ்ந்தால் உன் வாழ்க்கை சிறக்கும். நானே என்னிடம் வரவழைத்து கொண்ட செல்ல குழந்தை நீ. உன்னை எப்படி கைவிடுவேன்? தைரியமாக இரு. எதையும் இழந்து விடவில்லை நீ. எல்லாம் பொக்கிஷமாக என் கஜானாவில் பாதுகாப்பாக உள்ளது. உன்னை சேர வேண்டிய நேரத்தில் சேர்ந்துவிடும். தலை நிமிர்ந்து அனைவரையும் எதிர்கொள்ளும் நேரம் மிக அருகில் நெருங்கிவிட்டது. நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் இரு. உனக்கு நான் இருக்கிறேன். நிச்சயம் நீ வேண்டியது நிறைவேறும். உன் எதிர்கால வாழ்க்கைக்கான நல்லதொரு திட்டம் என்னிடம் உள்ளது. இப்போது நீ அனுபவிப்பவை எல்லாம் உன் கர்ம வினை பயனால் வந்தவை. சிறிது காலம் பொறுத்துக்கொள். அனைத்தும் முடிவுக்கு வரும். பின் நீ நல்லதொரு பிரகாசமான வாழ்வை வாழ்வாய். இது அப்பாவின் சத்திய வாக்கு. நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகிறேன். யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே. உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது.
ஒருவன் முழு மனதுடன் என்னை நாடி என்னிடமே நிலைத்திருப்பின் அவன் உடல் ஆன்மா இரண்டை பற்றியும் எந்தவித கவலையும் கொள்ள வேண்டியதில்லை. ஸ்ரீ சீரடி சாய்பாபாவின் பேச்சு சுருக்கமானது, வெகு ஆழமான வியாபகம் உள்ளது. என்னிடமே நிலைத்திருப்பின் என்ற வார்த்தைக்குள் ஆயிரம் அர்த்தங்கள் உள்ளன. இறுதி வரை எத்தகைய சூழ்நிலையிலும் பாபாவை விட்டு நாம் விலகக்கூடாது. அவரை மட்டுமே சார்ந்து இருக்கும் பொழுது நமக்கு நம்பிக்கை மேலும் வலுவடையும். இக்கட்டான சூழ்நிலைகளை சந்திக்கும் போது பாபாவால் தீர்வு கொடுக்க முடியாது என்று மட்டும் எண்ணவே கூடாது. நம்பிக்கையை வேறு ஒரு தெய்வத்திடம் மாற்றமும் வேண்டாம். ஏனென்றால் எல்லாவற்றையும் நமது பாபாவே நடத்துகிறார். தனது பக்தனின் முழு பொறுப்புகளை அவரே சுமக்குகிறார். பாபா எப்போதும் தன் பக்தனுடையே இருக்கிறார். உறுதியான நம்பிக்கையின் மூலம் இது நீங்கள் உணரலாம். யாருடைய உதவியும் இல்லாமல் உண்மையில் பாபாவிற்கும் உங்களுக்கும் இடையில் யாரும் இல்லை. ஒரு தந்தையைப் போலவோ குருவைப் போலவோ ஒரு நண்பனைப் போலவோ பாவித்து பாபாவை எப்போதும் அணுகுங்கள். எப்பொழுதும் சாய் நாம ஜபம் செய்து சத்சரிதம் படிப்பதும் கூட பாபாவின் மீதான நம்பிக்கையை அதிகரிக்கவே செய்யும். நம்பிக்கையே பிரதானம். பாபாவே எல்லாம், சர்வ வியாபி, அவரே இறைவன், அவரை மிஞ்சிய சக்தி வேறொன்றும் இல்லை என்று உணர்ந்த பக்தனுக்கு எல்லா இடங்களிலும் பாபாவே காட்சி தருவார். அந்த பக்தன் உடல் ஆன்மா பற்றி எந்தவித கவலையும் கொள்ள வேண்டியதில்லை.
வாழ்க்கை அமைதியானதுதான். உன் மனம் மட்டும்தான் பதற்றமாக இருக்கிறது. அதை சாந்தப்படுத்தி வாழ்வில் வெற்றி பெற சில வழிமுறைகள் உள்ளது. அதை பின்பற்று. உன் வாழ்வில் வசந்த காலம் உன்னை தேடி வரும். உனக்கு உள்ள பிரச்சனைகள் எல்லாம் உன்னுடைய திறமைக்கு உட்பட்டவையே. அதை மீறிய பிரச்சனைகளை ஏதும் இல்லவே இல்லை. நல்ல முடிவுகள் அனுபவத்திலிருந்து பிறக்கின்றன. ஆனால் அனுபவமோ தவறான முடிவுகளிலிருந்து கிடைக்கிறது. எதையும் உயர்வாக பார்க்காதீர்கள், தாழ்வாகவும் பார்க்காதீர்கள். யாரையும் ஆராதிக்க வேண்டாம், தூற்றவும் வேண்டாம். நோக்கத்தில் தெளிவும் மனதில் அமைதியும் கொண்டு நீங்கள் செயல்படும் போதுதான் விரும்பிய லட்சியத்தை அடைய முடியும். எப்போது எல்லாம் இது இறைவன் செயல் என நாம் உணர்கிறோமோ அப்போது நன்மையும் ஆனந்தமும் அமைதியும் நிரம்பி வழியும். உறவினர் ஆயினும் கடவுளே ஆயினும் தர்மமே மேலானது. தர்மத்திற்கு எதிராக செயல்படும் அனைவரும் ஒரு நாள் வீழ்ந்து போவார்கள். விதி வலியது. மனித உள்ளத்தின் முன் விதி பின்வாங்கும். அரியா சாதனைகள் அனைத்தும் வலிமையினால் செய்யப்பட்டவை அல்ல, விடாமுயற்சியினால் தான் செய்யப்பட்டவை. நீ தேடும் ஆனந்தமும் அமைதியும் உன் உள்ளேதான் உள்ளது. அதனை வெளியே தேடாதே, உன் உள்ளேயே தேடு. நல்வாழ்க்கையை அமைத்து கொள்ள, அறிவு ஒளியை பெற உன் உள்ளத்திலிருந்து வரும் பொறாமை, போட்டி, பேராசை, பயம் போன்ற அழுக்குகளை அகற்றி உன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நீ தனியாக நின்றுதான் இதை சாதிக்க வேண்டும். இதில் யாரும் உனக்கு உதவ முடியாது. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். நல்லதே நடக்கும். எந்த சூழ்நிலையிலும் என் மீது மாறாத நம்பிக்கை வைத்திருப்பவர்களை நான் எப்போதும் கைவிட்டதே இல்லை. நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் எடுக்க வேண்டும். தேவைகள் எப்பொழுதும் மாறிக்கொண்டே இருக்கும். முதலில் அந்த எண்ணத்தை சமநிலைப்படுத்து. அப்போதுதான் உன்னால் எதிர்பாராமல் வரும் தாமதங்களையும் தடைகளையும் எதிர்கொள்ள இயலும். கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வின் ஒரு பகுதிதான் என்பதை தீர்க்கமாக புரிந்து கொள். அதுவே வாழ்க்கை கிடையாது.
நீ விரும்பும் லட்சியத்தில் வெற்றி கிடைக்கும் வரை ஓயக்கூடாது என்று உறுதி நெஞ்சில் நிலைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். யார் உன்னை வசைப்பாடினாலும் அது உன்னை தீண்டாது, தீண்டவும் விடமாட்டேன். அதற்கான பலனை அவர்கள் சந்திப்பார்கள். தற்போதைய நிலை கண்டு கலங்காதே, நம்பிக்கை இழக்காதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள், உனக்கு நல்லதே நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. பயம் புத்தியை மழுங்க வைத்துவிடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். எனவே எதற்காகவும் பயப்படாதே. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ உன் கடமைகளை செய். நிச்சயமாக உன்னுடைய இந்நிலை மாறி வாழ்வில் வெற்றி பெறுவாய். உன் வேண்டுதல்கள் பலிக்கும். எல்லா சூழ்நிலைகளிலும் துணை நிற்பேன். என் வார்த்தை மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னை கண்டு அனைவரும் ஆச்சரியமாக வியக்கும் வண்ணம் உயர்ந்த இடத்திற்கு செல்லப் போகிறாய். உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள், அகந்தை, கர்வம் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். நான் இருக்கும் இடத்தில் செல்வம் பெருகும். நம்பிக்கையோடு இரு. உனது வளர்ச்சியையும் மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கே நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.